Praise Lord. ஆவிக்குரிய புலன்களை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னா. இன்றைக்கி இந்த ஆவிக்குரிய புலன்களில் நான் ஆவிக்குரிய பார்வையை பற்றி பேசியிருந்தேன் அன்னைக்கு. இன்றைக்கி ஆவிக்குரிய பார்வையிலேயே டிசர்னிங் ஆஃப் ஸ்பிரிட்ஸ் இந்த கிஃப்டை பற்றி பேசுகிறேன். இதில் முக்கியமாக என்னென்னா, இது நிறைய பேருக்குள்ள சி இது ஊழியக்காரங்களுக்குன்னு மட்டும் கிடையாது, நிறைய விசுவாசிகளுக்குள்ள இது பயங்கரமாக செயல்படுது. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாது. ஸோ இந்த வரத்தை வந்து நிறைய பேர் தப்பாக யூஸ் பண்ணுறாங்க, இதை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இந்த இந்த வரம் வந்து எப் எப்படி நினைக்கிறாங்கன்னா, பாதுகாப்பிற்கான வரம்னு மட்டும் நினைக்கிறாங்க. இது பாதுகாக்கும் தான், இல்லைன்னு இல்லை. ஒரு மனுஷன் சரியானவனா தவறானவனா அப்படின்னு நிறைய பேர் இதை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு யூஸ் பண்ணிக்குவாங்க. நான் பார்த்தேன், என்கிட்ட அந்த வரம் உண்டு வரம் உண்டு, அந்த நபர் தவறான நபர். சி நீங்கள் தேவாவினால் நிரப்பப்பட்டு உங்களுக்குள்ள அந்த வரம் செயல்படுதுன்னா ஒரு மனுஷனை குற்றப்படுத்துறதுக்காக நீங்கள் அதை யூஸ் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா அது தேவாவியானவருடைய குணாதிசயம் கிடையாது, அது சாத்தானுடைய குணாதிசயம். ஒரு மனுஷனை குற்றப்படுத்துறதுக்காக ஆண்டவர் வந்து அப்படி ஒரு வரத்தை கொடுக்கறதே கிடையாது. குற்றப்படுத்துறது, ஜட்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சாத்தான் பண்ணக்கூடியவன். ஓகேவா? உங்களை பாதுகாக்கிறதுக்காக யூஸ் பண்ணாலும் நீங்கள் அதை குற்றப்படுத்துறதுக்காக நீங்கள் செயல்படவே கூடாது. ஒரு சிலரை பார்த்துருக்குறேன், அந்த வரனை பற்றி அந்த வரத்தை பற்றி தவறாக புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி எப்படி பண்ணுவார், யாரையும் பார்த்தாச்சு அவனுக்கு பிடிக்கலைன்னா அவங்க கண்ணே எப்படி உத்து பார்ப்பான், எங்கள்கிட்ட என்ன ஆவி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து குறை சொல்லிட்டு இருப்பான். அது அப்படி இல்லை. சி ஒருத்தருடைய கண்ணை பார்த்து தான் அவங்க ஆவி என்ன அப்படின்லாம் நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அண்ட் மேஜராக இந்த வரம் வந்து அசுத்தாவி எது நல்லாவின் எதுன்னு மட்டும் காட்டி கொடுக்கக்கூடியது இல்லை. ஒருத்தவங்க ரொம்ப என்கரேஜ்டாக இருக்கிறாங்களா, அவங்க சோர்ந்து இருக்கிறாங்களா, இல்லைன்னா அவங்கக்கிட்ட என்ன மாதிரி அனாயிண்டிங் இருக்குது, அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களும் இதை காட்டி கொடுக்கும். இது ரொம்ப ஆவியானோரே ரிவீல் பண்ணுங்க அப்படி ரொம்ப காம்ப்ளிகேட்டடான எந்த ஒரு வரங்களுமே காம்ப்ளிகேட்டடான விஷயம் இல்லை. நீங்கள் வந்து தேவனோட நார்மலாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலே போதும். சிலர் வந்து பேசும்போதே அவங்க அவங்கள்ட்ட உள்ள நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கெலாம் இது உதவி செய்யும். அவன்கிட்ட அசுத்தாவி இருக்கு, இவன்ட்ட அசுத்தாவி இருக்கு, இல்லை. இது gift of discernment, gift of suspicion கிடையாது. ஓகேவா? ஒரு சிலரை பார்த்த உடனே இப்போ இவர் ஒரு நல்ல ஒரு மனுஷன், இவர்கிட்ட பழகலாம், அந்த மாதிரியும் இது உங்களுக்கு பண்ணும். அது அது மட்டும் இல்லை, ஏஞ்சல்ஸும் இது காட்டி தரும். ஓகேவா? இப்போ நீங்கள் ஒருத்தருடைய வீட்டில் போகிறீங்க, அங்கே ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு அது ஒரு குட் ஃபீல் இருக்கும். சிலர் வந்து என்ன நினச்சிருவாங்கன்னா, இது ப்ரெசன்ஸ் இருக்குதுன்னு. சி அது உங்களை அறியாமலேயே இந்த டிசர்ன்மெண்ட் கிஃப்ட் வேலை செய்யுது. அங்கே ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க, இல்லைன்னா காடோட க்ளோரி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில ஒர்ஷிப்புக்குள்ளே போவீங்க, சில நபர்களை பார்த்து பேசுவீங்க, உங்களுக்கு ஒரு சமாதானம் வரும், நல்ல ப்ரெசன்ஸாக இருக்கும். சி இதெல்லாம் அந்த கிஃப்டோட ஒர்க்கு தான், டிசர்ன்மெண்ட் ஆஃப் the spirit. நீங்கள் இந்த கிஃப்ட்டுக்கு வந்து நீங்கள் நாற்பது நாள் உபவாசம், இருபத்தி ஒரு நாள் உபவாசம், அதனால பெற்றுக்கொண்ட அப்படி இல்லை. இது இது கேஷுவலாக வேலை செய்ய நிறைய பேருக்குள்ள, கிட்டத்தட்ட எல்லாருக்குள்ளாலையும் வேலை செய்யும். சிலர்கிட்ட பேசும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஓகேவா? அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அந்த நபர் தப்புன்னு மட்டும் இல்லை, இந்த டைமில் இது இது பேச வேண்டாங்கிற காரியமாகவும் இருக்கும், இது தேவையில்லாத டாப்பிக்கு. சி சில நபர் சரியான நபராகவே இருப்பாங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்த நபராகவே இருப்பாங்க. ஆனால் சமூகம் அவங்க வந்து தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், அவிசுவாச வார்த்தைகள் பேசலாம், மற்றவங்கள பற்றி பேசலாம். அப்போ அது ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் அது பிசாசனுடைய தலையிடுதல் இல்லாமல் தலையிடுதலோடு இருக்கும். அப்போ ஆவியானவர் அதை தடை செய்வார். அந்த கான்வர்சேஷன், சி இது ஜனங்களை மட்டும் இல்லை, அந்த கான்வர்சேஷன், சில டிவி ப்ரோக்ராம்ஸ், சில யூடியூப் சேனல்ஸ், இன்றைக்கி நிறைய குறை சொல்கிற சேனல்ஸ்லாம் வருது. நீங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். எனக்கு வந்து ஒரு சேனலை நான் பார்க்குறேன், அப்போ ஆவியானவர் வந்து அதை தடை பண்ணுறாரு. இதெல்லாம் ஆவியானவர் வந்து அந்த நேரத்தில் அந்த கிஃப்டை ஆக்டிவேட் பண்ணுறது. சி இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே ஆவியானவருடைய ஒர்க்ஸ் தான். ஒரு மனுஷனை பற்றின கடந்த காலத்தை பற்றி ஆண்டவர் பேசும்போது அதை நம்ம அறிவை உணர்த்தும் வசனங்கிறோம். எதிர்காலத்தை பற்றி பேசுகிற சமயம் ஞானத்தை உணர்த்தும் வசனங்கிறோம். வார்த்தைகள் மூலமாக பேசுகிற சமயம் தீர்க்க தரிசனங்கிறோம். ஸோ இந்த மாதிரி மாதிரி ஆனால் இது எல்லாமே ஆவியானவர் உள்ளேருந்து செய்கிற பன்முக கிரியைகள், பல கிரியைகள்ல ஒவ்வொன்று தான். அது ஒரு தனி வரம், அது ஒரு பேக்கேஜாக வரும், அப்படி கிடையாது. ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரா, every gifts are possible for you, ஓகேவா? ஸோ ஆண்டவர்கிட்ட நானே நீங்கள் இதை எப்படி கேட்கலான்னா ஆசைப்படலாம், இந்த கிஃப்டில் நான் ஷார்ப்பன் ஆகணும், இந்த கிஃப்ட் என் மூலமாக செயல்படணும் அப்படின்ட்டு. ஸோ சரியான நபர்கள் தவறான நபர்கள் வந்து காட்டி தர மாட்டோம் இல்லை. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சில நபர்கள் வந்து தவறான நபர்களாக இருக்கும், அவங்க பேச்சிலே ஆவியானவர் உங்களுக்கு காட்டி தருவார். இல்லைனா லிட்ரலி நீங்கள் பார்க்க கூட செய்யலாம், நீங்கள் ஃபீல் பண்ணலாம். சி சிலர் வந்து நான் ஏஞ்சலை பார்த்தேன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? சிலர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க இந்த இடம் நல்லா இருக்குதுன்னு. ஸோ உடனே நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்க வந்து இல்லை நான் பார்க்குறேன்னு சொல்கிறவங்கள விட நீங்கள் தாழ்ந்தவங்க கிடையாது. இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய ஆள், ஃபீல் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் ஜஸ்ட் ஃபீல் பண்ணுறாங்க, நான் லிட்ரலி பார்த்துட்டேன்னா பெரிய ஆள் அப்படிலாம் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சி யார் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்களோ அந்த லெவலில் ஆவியானவர் காட்டிக்குவார். நான் நிறைய ஃபீல் பண்ணுவேன், இந்த இடம் நல்லா இருக்குது, இந்த மனுஷன் எனக்குள்ள அனாயிண்டிங் நல்லா இருக்குது, ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி நிறைய பாப்பாப்ல, ஆனால் அவர் ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டார். நான் ஃபீல் பண்ணுவேன், நான் கம்மியாக பார்ப்பேன், ஓகேவா? எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த நபர்களை பார்க்குறதுல, டிசர்ன்மெண்ட் பண்ணுறதுல நான் பார்க்குறது கம்மி.
அப்போ வந்து இது கிரேட் அது கிரேட் அப்படி கிடையாது. நான் வேற சில டிபார்ட்மெண்ட்ல நான் நிறைய பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இது கிரேட் அது கிரேட் அப்படி சொல்லவே முடியாது. யார் கிரேட்னா ஹோலி ஸ்பிரிட் உங்களை கிரேட்டாக பார்க்குறாரு, அதுதான் முக்கியம். இந்த இயேசு கிறிஸ்து இந்த சாத்தான் மின்னலை போல விளக்கண்டேன்னு சொல்லுவார்ல, இப்போ அவர் சொல்லுவார், நீங்கள் பிசாசை துரத்துறீங்க, அது விழுறது பெருசு இல்லை, உங்கள் புஸ்தகங்கள் ஜீவ, உங்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அது என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் கொடுத்த வரங்களை விட நீங்கள் ஸ்பெஷல், அதை பாருங்க. அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கும்போது எந்த வரமும் உங்களுக்கு ஈஸியாக செயல்படும். ஓகேவா? வரங்களை உங்களை விட நீங்கள் ஸ்பெஷலாக பார்க்காதீங்க, தேவனுடைய பார்வையில் நீங்கள் ஸ்பெஷல். அதுமாரி அந்த வரங்களை நீங்கள் தேவ அன்போடு செயல்படணும். யாரையும் குற்றப்படுத்துறதுக்கோ, அவன் சரியில்லை, உங்களை ஒருத்தர் பகைச்சிட்டாங்கனாலே அவன் சரியில்லைன்னு கிடையாது. நிறைய பேர் அப்படி யூஸ் பண்ணுவாங்க, அவன்கிட்ட ஸ்பிரிட் சரியில்லை பிரதர்னு. உங்களை ஒருத்தர் பிடிக்கலையா ஒதுங்கி போயிட்டே இருங்க. ஆமாம் ஆமாம். கான்வர்சேஷனாக இருக்கட்டும், சில நேரங்களில் உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேட்கும், தூங்கிட்டு இருப்பீங்க, ஒரு சொப்பனம் வரும். அப்போ இந்த வரம் வந்து உங்க அந்த சொப்பனம் பிசாசிட்டு வந்துச்சா கர்த்தர்ட்டு வந்துச்சான்னு நீங்க பார்த்த சொப்பனத்துக்கே தேவைப்படும். இல்லைன்னா மாமிசத்திலிருந்து வந்துச்சா, அவுட் ஆஃப் your நம்ம பிரெயின் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை டெலிட் பண்ணிட்டே இருக்குமா. ஓகேவா? தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் அது தூங்குற சமயம் அந்த வேலை நடக்குமா, அப்போ நிறைய இமேஜஸ் வந்துட்டு போகுமா. அது கூட நம்ம மக்கள் ட்ரீம் கர்த்தர்ட்டு வந்து நினச்சிக்குவாங்க. ஸோ இதெல்லாம் எல்லாம் உங்களுடைய பர்சனல் லைஃப்லேயே டிசர்ன்மெண்ட் தேவை. சில தாட்ஸ் வரும், அந்த தாட்ஸ் கர்த்தர்ட்டு வந்துச்சா, ஓகேவா? ஸோ உங்களுக்குள்ள அந்த ஆவிகளை பகுத்துணரக்கூடிய வரம் இருக்குது, அது இன்னும் தீவிரமாக செயல்படுங்கிறதுக்காக ஜெபிக்கிறேன். இப்போ நான் ஜெபிக்கிறேன். உங்கள் தலையில் கைகளை வச்சுக்கோங்க. வேற எங்கே இருந்தால் பார்க்குறீங்கன்னா நீங்கள் விசுவாசத்தில் ரிசீவ் பண்ணிக்கோங்க. நல்ல பிதாவே, இதை பார்த்துட்டு இருக்கிற ஜனங்கள் அந்த வரம் இன்னும் இவங்களுக்கு ஆழமாக செயல்படணும்னு இவங்க விரும்புகிறாங்கன்னா அதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதற்காக நன்றி. இவங்களுடைய கண்கள் பிரகாசம் அடையட்டும், இவர்களுடைய உணர்வுகள் பிரகாசம் அடையட்டும். பரிசுத்தாவியானவரே, நீங்கள் இவங்களுடைய உணர்வுகளையும் கண்களையும் ஆளுகை செய்யுங்க. எல்லாத்தையும் இவங்க டிசர்ன் பண்ணணும் கர்த்தாவே. இவங்களுக்கு வர்ற காரியங்கள் angels, anointing, word of God, conversation, ஜனங்களை பார்க்கறது, இப்படி எல்லா காரியங்களிலும் உம்மாலே இவங்க டிசர்ன் பண்ண கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறீர், இவர்கள் மீது இருக்கிறீர், பலப்படுத்தி இவர்களுக்கு ஜ சகாயம் செய்யும். இந்த ஜனங்களை நான் பிளஸ் பண்றேன். இதை பார்க்குற உங்க எல்லாரும் நான் ஜீசஸ் நேம்ல பிளஸ் பண்றேன். இந்த வரம் இருக்குது, தேவ அன்போட மூவ் பண்ணுங்க, விசுவாசத்துல மூவ் பண்ணுங்க, கர்த்தரோட நெருங்கி வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you. God bless you.